ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பார்க்க நேற்றே வந்தேன். ஆனால் என்னை அவமதித்து விட்டாய். என்றும் என்னை அவமதித்து புறக்கணித்து திருப்பி அனுப்ப போறாயா? இல்லை என்றால் இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ இவ்வளவு நாட்களாக எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. உன் வாழ்க்கை இனி இன்பமான பாதையில் பயணம் செய்ய போகின்றது. கவலைப்படாதே, நல்லது உனக்கு நடக்கப் போகின்றது தங்கமே. உன் அப்பா நான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன், முழுமையாக வந்துவிட்டேன். நேற்று நீ என்னிடம் மனம் விட்டு உருக்கமாக ஒரு வேண்டுதலை வைத்தாய். நீ சொல்லியது அனைத்தையும் நான் பொறுமையோடு கேட்டேன். உன் பிரச்சனைகளை நீ சொன்னாய், அதன் நியாயத்தை உணர்ந்தேன். ஆனால் உன் கவலைகள் சில மிகைப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றன. அந்த கவலைகளை கொஞ்சம் குறைத்துக்கொள். உன் பிரச்சனையை நான் பார்த்து விரைவில் அதனை தீர்த்து வைக்கின்றேன். ஆனந்த கண்ணீர் வருகிறது முருகா. என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுத்தாய், அர்த்தம் கொடுத்தாய், பெரிய தோல்விகளை கொடுத்தாய். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று பாடத்தை கொடுத்தாய், மீண்டு வரவும் வைத்தாய். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ள வைத்தாய். இப்பொழுது தோல்வியில் என் மனம் சமநிலை அடைந்து விட்டது. இதுபோல் வெற்றியிலும் ஆடாமல் என் மனம் சமநிலையில் இருக்க அருள் புரிவாய். எனக்குள்ளிருந்து வழிநடத்தும் முருகா, இதை இறுதி வரை தொடர்வாய் என்று கேட்கின்றாய். உனக்கான வெற்றி வரும்பொழுது நீ அமைதியாக இருந்து நீ அனைத்தையும் மீண்டும் மீண்டும் வென்று வாகை சூட்ட போக போகின்றாய். எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு கடைசியில் தானே நீ என்னிடம் இப்பொழுது வந்திருக்கின்றாய். உன்னை உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகள்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. வாழ்க்கை நன்றாக போகும் பொழுது சில கடினமான முடிவுகளை எடுக்க அஞ்சுகின்றாய். வாழ்வில் சில சோதனைகள் வரும்பொழுதுதான் நீ கடினமான முடிவுகளை எடுக்க துணிகின்றாய். அதிலும் தென்படும் சோதனைகள் உனக்கான வாய்ப்பையே காட்டுகின்றன. பிள்ளைகள் பற்றிய கவலை உனக்கு ஏன் தங்கமே? நீ என் அன்பு பிள்ளையாக இருக்கும் பொழுது உன் பிள்ளைகளை நான் கைவிடுவேனா? உன் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். தைரியமாக இரு. எனக்காக காத்திருக்கின்றாய் என்று உன்னை நான் இப்பொழுது நேரடியாக காண வந்துள்ளேன்.
என் ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை, என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் என்று மட்டும் எண்ணி வருத்தம் அடையாதே. உன் தலையெழுத்தை மாற்றுபவன் நான். திருச்செந்தூர் முருகன் இருக்க சங்கடம் எதற்கு? வேலன் இருக்கையில் வேதனை எதற்கு? அனைத்தும் அறிவேன். உன் சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாறும் நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. கலங்காமல் தைரியமாக இரு. யாம் இருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.